நாகையில் தமிழ் சேவா சங்கம் சார்பில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற தமிழக ஆளுநர் rn Ravi. விழாவில் பேசிய ஆளுநர், கிராமங்களை சென்று பார்க்கும்போது மத்திய அரசின் பல திட்டங்கள் முறையாக வந்து சேர்ந்திருக்கிறதா என்கிற சந்தேகம் எழுந்துள்ளதாக குற்றம் சாட்டினார். நாகை வந்த ஆளுநருக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நாகை மாவட்டத்தில் தமிழ் சேவா சங்கம் சார்பில் தமிழர் திருவிழா, கிராமப்புற மேம்பாடு, பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு வீடு மற்றும் மீனவர் மேம்பாட்டு திட்டம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் rn Ravi பங்கேற்று பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக ஆளுநர் rn Ravi கீழ வெண்மணியில் உள்ள வெண்மணி வர்க்க போராட்டத்தில் பங்கேற்று குண்டடிப்பட்ட தியாகி பழனிவேல் இல்லத்திற்கு சென்றவர் அவருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். தியாகி பழனிவேலிடம் போராட்ட வரலாற்றையும் கேட்டறிந்து கலந்துரையாடினார். அதனைத் தொடர்ந்து வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலயத்தில் வழிபாடு செய்தார். அங்கு ஆலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் வரவேற்பு அளிக்கப்பட்டு சிறப்பு பிரார்த்தனையில் கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து நம்பியார் நகர் மீனவ கிராமத்திற்கு சென்றவர் அங்கு மீனவர் நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்தவர் அங்குள்ள மீனவ மக்களின் அதிபத்த நாயனார் ஆலயத்தில் வழிபாடு செய்தார். அங்கு அவருக்கு கும்ப மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து பெருங்கடம்பனூர் பகுதிக்கு சென்றவர் அங்கு தமிழ் சேவா சங்கம் சார்பில் கட்டப்படும் வீடுகளை பார்வையிட்டார். நாகை மாவட்டத்திற்கு வருகை தந்த ஆளுநருக்கு எதிராக கீழ்வெண்மணி, பொரவாச்சேரி, பெருங்கடம்பனூர் பகுதிகளில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையில் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விசிக, காங்கிரஸ் கட்சிகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
சார், பின்னாடி
ஆண்டு ஆண்டவருக்கு 1000 கோடி செய்தார்கள். அப்பேற்பட்ட நல்ல காரியங்களை செய்துள்ள அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்
ரியாஸ், ரியாஸ் எடுத்துட்டு வந்து சொல்லிடுங்க.
இந்த நிகழ்வில் நான் கொண்டடிப்பட்டு.